அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மைத்ரேய முகூர்த்தத்துடன் சேர்ந்து வரும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி நாளன்று விநாயக பெருமானிடம் நம்முடைய சங்கடங்கள் தீர வேண்டும் என்று வழிபாடு செய்வதுண்டு. இன்றைய நாளில் மைத்ரேய முகூர்த்தமும் வருகிறது. மைத்ரேய முகூர்த்தம் என்பது செவ்வாய் பகவானோடு தொடர்புடையதாக திகழ்கிறது. மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் தொகையில் சிறிதளவு திருப்பி செலுத்துவதன் மூலம் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும் என கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று கடனை தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருவதால் இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய விநாயகர் வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இன்று ஏப்ரல் மாதம் 16 புதன்கிழமையன்று விநாயக பெருமானுக்கு உகந்த தேய்பிறை சதுர்த்தி நாளான சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் இரவு 8:27 இரவு 10:41 வரை மைத்ரேய முகூர்த்தம் என்பது இருக்கிறது. பொதுவாக மைத்ரேய முகூர்த்தத்தில் நாம் வாங்கிய கடனிலிருந்து சிறிய தொகையாவது திருப்பி செலுத்துவதன் மூலம் அந்த கடன் தொகை விரைவிலேயே தீரும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். பலருக்குமே அனுபவபூர்வமாகவே நடந்திருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விநாயகர் வழிபாடு என்பது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை முற்றிலும் நீக்கும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு 1 ரூபாய் இருந்தாலும் போதும். மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வலது உள்ளங்கையில் 1 ரூபாயை வைத்துக்கொண்டு கண்களை மூடி விநாயக பெருமானிடம் உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு விநாயக பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை முழு மனதோடு குறைந்தபட்சம் 10 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் 20 நிமிடம் வரை நிறுத்தி நிதானத்துடன் கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு மறுபடியும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து அந்த 1 ரூபாயை வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்பாக வைத்து விடுங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை எப்போது தீர்வுகிறதோ அப்போது அந்த 1 ரூபாயை எடுத்துக்கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் இருக்கும் உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். இப்போது மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்லாம் க்ளௌம் கம் தோரண கணபதையே நமக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் விநாயக பெருமான இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் படிப்படியாக தீரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.